எல்லா நாளும் நமக்கான நாளாக அமைவது எப்படி என்றுதான் எல்லோருமே குழப்பத்தோடு சிந்திக்கின்றோம். இந்த எல்லா நாளையும் எமக்கான நாளாக எப்படி மாற்றிக்கொள்வது என்றால், எமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை ஒரு சவாலாக எதிர்கொள்வதன் மூலம் மாற்றிக்கொள்ளலாம். எல்லா மனிதர்களுக்கும் இடர்கள் ஏற்படுகின்றன. அந்த இடர்களும் பிரச்சனைகளையும் அது ஒரு துன்பகரமான விடயம் என்று கருதாமல் அது நமக்கான ஒரு சவாலாக இருக்கிறது. அந்த சவால் எமக்கான ஒரு கேள்வி போல இருக்கிறது. அதுக்கு எப்படி ஒரு பதிலை போல நான் செயற்படுகின்றேன், அந்த பதில் சரியானதாக இருந்தால் எனக்கு நல்ல புள்ளிகள் கிடைப்பது போல எனக்கு ஒரு நல்ல அர்த்தமுள்ள ஒரு சம்பவமோ அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையோ அமைந்துவிடும் என்கிற நம்பிக்கை நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த நாட்கள் எல்லாவற்றையும் நமக்கான நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். நம்முடைய இந்த அவசர யுகத்தில் அதற்கெல்லாம் எங்கிருக்கிறது நேரம்? புத்தகங்கள் வாங்குவதற்கு பணம் இல்லை, அதை வாசிப்பதற்கு நேரம் இல்லை, இடத்தை அடைக்கின்றன என்று எண்ணற்ற விதத்தில் நாங்கள் புலம்பிக் கொண்டே இருக்கிறோம். அந்த புலம்பல்களையெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வைத்துவிட்டு எங்கள் புத்திக்கு எங்களுடைய அறிவுக்கு இடம் கொடுக்க வேண்டிய நேரம் இது. புத்தகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவு முக்கியத்துவம் பெறுகின்றன, அதை எப்படி அடுத்த கட்ட வாசிப்புக்கு நாம் நகர்த்தி கொண்டே செல்கின்றது, அது தவிர எப்படி வாசிப்பை நம்முடைய வாழ்க்கையோடு நடைமுறைப்படுத்துவது என்பது உட்பட பல்வேறு விடயங்களை நாங்கள் பேசப்போகின்றோம். அதற்காகவே நமக்காக ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருக்கிறார். அந்த சிறப்பு விருந்தினரோடு இன்றைய நேர்காணல் இடம்பெறப் போகிறது. யாவரும் கேளீர் உங்களுக்காக. புத்தகங்கள் என்று சொன்னாலே நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு பகுதியாக இருக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. காரணம், இந்த புத்தகம் என்பது எம்முடைய வரலாற்றை சுமந்து வந்திருக்கின்றது, எங்களுடைய கல்வி நடவடிக்கைகளுக்கு காரணமாக இருக்கின்றது, எங்களுடைய அடையாளமாகவும் திகழ்கின்றது. ஒரு நாட்டினுடைய எழுத்துத்துறையும் அதே நேரத்தில் ஒரு நாட்டினுடைய புத்தகங்கள் இலக்கியங்கள் என்பவை அந்த நாட்டின் பொக்கிஷமாக திகழ்கின்றது. ஆக புத்தகங்களுக்கான பெருமை என்பது காலத்துக்கு காலம் வெவ்வேறுபட்ட விதத்தில் மாறியிருக்கிறது. புத்தகத்தின் அவசிய பாடையும் அதை தாண்டி வாசிப்பை நாம் எம்முடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக எப்படி எடுத்துச் செல்வது என்பதை பற்றியும் தான் பேச இருக்கிறோம். இதற்காகவே நமக்காக ஒரு சிறப்பு விருந்தினர் வருகை தந்திருக்கிறார். அவர்தான் பேராதனை பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியரான மகேஸ்வரன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நம்முடைய இந்த தலைப்புக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கின்றது. உங்களை சந்திப்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. முக்கியமாக உங்கள் மூலமாக புத்தகத்தினுடைய பெருமையை நாங்கள் அறிந்து கொள்ள இப்போது நேரம் வந்திருக்கின்றது.
இந்த புத்தகங்கள் என்பவை எப்படி மக்களினுடைய வாழ்க்கையில் பிணைந்திருக்கின்றன? சொல்லப்போனால் புத்தகம் என்பது வெறும் காகித கட்டுகளாக நாம் அதை கடந்துவிட முடியாது. அது நம்முடைய வாழ்க்கையோடு ஒரு பிணைப்போடு அமைந்திருக்கிறது. அது தவிர பல்வேறு முக்கியத்துவங்களும் பல்வேறு பெருமைகளும் அதற்கு இருக்கின்றன. அதை பற்றி சொல்லுங்கள் ஐயா.
நன்றி. அடிப்படையில் இந்த நூல்கள் என்பவை அல்லது புத்தகங்கள் என்பவை நமக்கான ஒரு அறிவு சூழலை உருவாக்குகிற விடயங்கள். அப்போது இவை எவ்வாறு நம்முடைய பரவி வந்தது என்பதென்றால், அடிப்படையில் எங்களுக்கான புத்தகங்கள் என்பவை இருக்கவில்லை. நமக்கான அறிவு சூழல் எவ்வாறு வந்ததென்றால் செவிவழி பாரம்பரியமாகத்தான் நமக்கு வந்தது. அப்போ செவிவழி பாரம்பரியமாக வந்த ஒரு அறிவுச்சூழல் ஒன்று எழுத்து வழியாக நமக்கு வருகிறது. ஆகவே வாய்மொழி மூலமாக சொன்ன விடயங்கள் எழுத்துக்களில் பதிவாகிறது. அப்போ எழுத்துக்களில் பதிவாகி வருகிற ஒரு சூழலில்தான் அதனுடைய தொடர் வளர்ச்சியாகத்தான் நமக்கு காகிதம் என்ற விஷயம் வருகிறது. பிறகு அச்சு வருகிறது. ஆகவே காகிதங்கள், அச்சு என்பவை இணைகிற பொழுது ஒரு புதிய சூழல் நம்முடைய உருவாகிறது. பிறகுதான் நாங்கள் அதை சொல்லுகிறோம். ஏடுகளிலும் நமக்கான எழுத்து முறைமைகள் இருந்திருக்கின்றன. ஆகவே இவையெல்லாம் நம்முடைய அறிவை பரப்புகிற சாதனங்கள். நம்முடைய அறிவை அவை எவ்வாறு பரப்புகிறது என்பது, அதாவது ஆரம்ப காலங்களில் நாங்கள் செவி வழி கேட்டு அதனூடாக நம்முடைய அறிவை நாங்கள் வளர்த்து கொண்டோம். பின்பு அதை நாங்கள் விஷுவலைஸ் செய்தோம், அதாவது கண்களின் ஊடாக நாங்கள் அதை பார்த்து மனத்தில் பதித்து எங்களுடைய அறிவை வளர்த்து கொண்டோம். ஆகவே புத்தகங்கள் என்பவை இன்றைய கருத்து நிலையில் நம்முடைய அறிவை பெருக்குவதற்காக, நம்முடைய அறிவை வளர்ப்பதற்கான, நம்முடைய அறிவை தேக்கி வைப்பதற்கான ஒரு பெரிய ஊடகம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
உலகம் முழுவதும் புத்தகங்கள் இருக்கின்றன. ஆனால் நீங்கள் சொன்னது போல எங்களுடைய அறிவை பெருக்குகின்ற ஊடகமாக இருக்கின்ற புத்தகங்கள், முக்கியமாக எம்முடைய கல்வி பாரம்பரியத்தில் இணைந்திருக்கின்ற புத்தகங்கள் எப்படி எம்மை ஒரு நல்ல கல்விமானாக, நல்ல அறிவான ஒரு சமூகமாக வளர்த்தெடுக்கின்றது? எமக்கும் எம்முடைய அறிவுக்கும் அறிவு சமூகத்துக்கும் இந்த புத்தகத்துக்கும் இருக்கின்ற பிணைப்பு எப்படிப்பட்டது?
உண்மையிலே ஒரு நல்ல வினா. நாங்கள் எங்களுடைய கருத்து பரிமாற்றங்களின் ஊடாக நாங்கள் அறிவை கடத்துவோம். அது சில வேளைகளில் அந்த கருத்து பரிமாற்றினூடாக வாய்மொழியாக கடத்துகிற கருத்து பரிமாற்றங்கள் நின்று நிலைத்து விடுவது இல்லை. ஆனால் எதையும் நாங்கள் எழுதுகிற பொழுதுதான் அவை காலங்களை கடந்து நிலைத்து விடுகிற ஒரு சூழல் வந்து விடுகிறது. ஆகவே அந்த காலங்களை கடந்து நிற்கிற அந்த சூழலில் இருக்கிற வந்த நூல்கள் தான் நம்முடைய அறிவினுடைய அறிவை தேடுகிற அல்ல அறிவினுடைய அடையாளமாக அவை இருக்கின்றன. இந்த புத்தகங்களை வாசிப்பதன் ஊடாக, அதாவது நான் சொன்னது போல காதின் ஊடாக நாங்கள் கேட்பது சில வேளைகளில் எங்களுக்கு ஒரு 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 அளவில் மாத்திரம் அது நின்றுவிடும். ஆனால் வாசிப்பது என்பது கண்களின் வழியாக போய் மனத்திலே பதிகிற ஒரு சூழல் வந்துவிடும். ஆகவே வருகிற பொழுது அது என்ன செய்ய வேண்டும் சொன்னால் எங்கள் மனத்தில் நின்றுவிடும், நிலைத்துவிடும். அப்போ நிலைக்கிற காரணத்தினால் அவை நம்மை பலப்படுத்துவனவாக அமைகின்றன. பலப்படுத்துறது என்று சொன்னால் அது எவ்வாறு என்று சொன்னால் நிறைய விடயங்கள் இருக்கிறது. நாங்கள் பல்வேறு விதமாக மனித ஆசாபாசங்களுக்கு உட்பட்ட மனிதர்கள் எல்லோரும். ஆகவே எங்களை அது சமய ரீதியான வழிப்படுத்துதல் என்பது, அல்லது ஆத்மீக ரீதியான வழிப்படுத்துதல் என்பது, அல்லது அறிவியல் ரீதியான வழிப்படுத்துதல் என்பது, இன்னும் இலக்கியம் சம்பந்தமான வழிப்படுத்துதல் என்பது. ஆகவே நம்மிடையே இருக்கிற பல்வேறு விதமான பரிமாணங்களுக்கு அல்லது நம்மிடையே இருக்கிற உணர்வுகளுக்கு எல்லாம் தீனி போடக்கூடிய வகையிலே இந்த நூல்கள் புத்தகங்கள் அமைந்திருக்கின்றன. ஆகவே அவற்றை நாங்கள் வாசிக்க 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 அவை நம்முடைய உள் நுழைந்து எமக்கான எல்லா விதமான செயற்பாடுகளையும் தருகின்றன. அதை நாங்கள் சொல்லுவோம், புத்தகங்கள் ஒரு நல்ல நண்பன், புத்தகங்கள் நல்ல ஆசிரியன், புத்தகங்கள் நல்ல வழிகாட்டி என்று சொல்லுவோம். ஏனென்றால் சில வேளைகளில் நாங்கள் நேரடியாக சொல்லாத விடயங்களை புத்தகங்கள் வாசகர்களுக்கு சொல்லி காட்டும். நல்ல நூல்கள் சிலரை வழிப்படுத்தி இருக்கின்றன, நல்ல நூல்கள் சிலரை சரியான ஒழுங்கான பாதையிலே நெறிப்படுத்தி இருக்கின்றன. ஆகவே அறிவு மாத்திரமல்ல, வாழ்க்கைக்கான படிமுறைகளையும் அவற்றை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஆகவே அறிவு, வாழ்க்கை, வாழ்க்கையினுடைய எல்லா விதமான கோணங்கள், இவை எல்லாவற்றுக்குமான ஒரு நல்ல நண்பனாக, ஆசானாக வழிகாட்டக்கூடியவை நமக்கு நூல்கள் தான்.
இந்த அறிவு சமூகத்தினுடைய இருப்புக்கு புத்தகங்கள் காரணமாக அமைகின்றன. இந்த அறிவு சமூகம் எங்கிருந்து ஆரம்பிக்கின்றது என்றால் எம்முடைய குடும்பங்களிலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்கிறது. அன்றாடம் நம்முடைய இப்பொழுதெல்லாம் பார்த்தால் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, அவசர யுகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் எங்களுடைய பெற்றோர்கள் எப்படி தங்களுடைய பிள்ளைகளுக்கு வாசிப்பு பழக்கத்தை ஆரம்பித்து வைக்கலாம், அதை எப்படி ஏற்படுத்தலாம், அதற்கு என்ன மாதிரியான நடைமுறைகளை செய்யக்கூடியதாக இருக்கலாம்?
அடிப்படையில் இது ஒரு நல்ல ஒரு சிந்தனை. ஏனென்றால் இன்றைக்கு வாசிப்பு பழக்கம் என்பது நம்முடைய இளம் சிறார்களிடம் இல்லாமல் போய்விடுகிற ஒரு சூழல் வந்துவிட்டது. இலத்திரனியல் சாதனங்கள் நமக்கு வந்த காரணத்தினால் அந்த வாசிப்பு பழக்கம் இல்லாமல் போய்விடுகிறது. ஆனால் உண்மையிலே வாசிப்பு பழக்கம் என்பது வீட்டிலிருந்து ஆரம்பமாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அது சிறிய வயதிலிருந்து ஏதோ ஒரு சூழலில் பிள்ளைகளை வாசிப்பதற்கான ஏதோ ஒரு வகையில் அவர்களை தூண்டுகிற முயற்சியை பெற்றோர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான். இது சாதாரணமாக நம்முடைய மகாபாரத கதை இருக்கிறது, ராமாயண கதைகள் இருக்கின்றன, பஞ்சதந்திர கதைகள் இருக்கின்றன. இவையெல்லாம் நமக்கான, அதாவது இன்றைக்கு அவை காலங்கடந்து போனால் கூட நம்மை வழிப்படுத்துகிற பல்வேறு விழுமியங்கள் அவற்றில் இருக்கின்றன. இப்போ இவை தொடர்பான ஒரு அறிகையை மாணவர்களுக்கு பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு பெற்றோர்கள் முயல வேண்டும். முயலுகிற நேரத்தில் சிறுவர்களுக்கென்று இன்றைக்கு பல எழுத்துக்கள் வந்துவிட்டன. சிறுவர்களுக்கான மகாபாரதம் வருகிறது, சிறுவர்களுக்கான ராமாயணம் வருகிறது, இவ்வாறு சிறுவர்களுக்கான நூல்கள் என்பவை வந்து விடுகின்றன. ஆகவே பெற்றோர் தாங்கள் பிள்ளைகளுக்கு சரியான விதத்தில் வழிப்படுத்த வேண்டும் என்றால் இவ்வாறான நூல்களை வாங்கி அவர்களை வாசிப்பதற்காக தூண்ட வேண்டும், தாங்களும் அவருடன் சேர்ந்து வாசிக்க வேண்டும். ஆகவே வீட்டில் வாசிப்பு என்பது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தளத்தில் இருக்க வேண்டும். அதுபோலவே பத்திரிகைகள், சஞ்சைகள் இவை எல்லாவற்றையும் நமக்கு கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும். ஒரு காலகட்டத்தில் இந்த இலத்திரனியல் சாதனங்கள் நமக்கு அறிமுகப்படுத்தப்படாத ஒரு சூழலில் வாசிப்பு என்பது வீட்டிலே மிக முக்கியமான வாசிப்பாக இருந்திருக்கிறது. குறிப்பாக சிறுவர்கள் மாத்திரமல்ல, வீட்டிலே வாழுகிற பெண்கள். இந்த வாசிப்பு பழக்கம் என்பது பெண்களிடமிருந்து ஆரம்பமாக வேணும் என்பது ஆறுமுகநாவலருடைய விருப்பமாக கூட இருந்திருக்கிறது. ஆறுமுகநாவலர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த எங்களுடைய பழைய இலக்கியங்களிலே பேசப்பட்ட கவிதைகளை அல்லது செய்யுள் இலக்கிய வடிவங்களை வசன நடையில் கொண்டு வருகிறார். ஏன் வசன நடையில் கொண்டு வருகிறார் என்று சொன்னால், சாதாரணமான வாசிப்பு பழக்கம் உள்ளவர்களும் அதை வாசித்து பழக வேணும். அது மாத்திரமல்ல, வீட்டில் உள்ள பெண்களும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் அவர் கொண்டு வருகிறார். ஆகவே இந்த வீட்டில் உள்ள பெண்கள், வீட்டில் உள்ள குழந்தைகள் இவர்கள் எல்லோரும் அந்த வாசிப்பு பழக்கத்துக்கு ஆட்படுகிற நேரத்தில் ஒரு அறிவார்ந்த சமூகத்தை நாங்கள் வீட்டிலிருந்தே உருவாக்கி கொள்ள முடியும். ஆகவே வாசிப்பு பழக்கம் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக அது வீட்டிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். வாசிப்பதற்கான ஒரு நேரத்தை ஒதுக்குதல், வாசிப்பதற்கான நல்ல நூல்களை அவர்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தல். இன்றைக்கு இலத்திரனியல் சாதனங்கள் வந்துவிட்டன. அவற்றிலே சிறுவர்களுக்கான நிறைய செய்திகள், விடயங்கள் வருகின்றன. அவற்றை கூட அவர்களை வாசிக்க தூண்டுதல். இவ்வாறான ஒரு தூண்டுதல் என்பது நிகழ்ந்து விட்டுவதாக இருந்தால் மிக நிச்சயமாக அந்த தொடர் வளர்ச்சியாக பிள்ளைகள் வாசிக்கிறது என்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வருவார்கள். வருகிற நேரத்தில் அது தொடர்ந்து வளர்ச்சி பெறும் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
நீங்கள் சொன்னது போல அந்த காலகட்டத்தில் ஆறுமுக நாவலர் நினைத்தது போலத்தான் பலரும் நினைத்திருக்கின்றார்கள். முக்கியமாக ஓய்வு நேரம் என்பது பலருக்கும் இருந்திருக்கிறது. அந்த ஓய்வு பொழுதை எப்படி அவர்கள் பயனுள்ளதாக மாற்றினார்கள்? புத்தக வாசிப்பின் மூலமாகத்தான் நல்ல பயனுள்ளதாக மாற்றினார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எம்முடைய பெற்றோர்களை எடுத்து பார்த்தால் சாதாரணமாக பேசும்போது அவர்கள் சொல்லுவார்கள், பாடசாலைக்கு போக வேண்டும், அதற்கு பிறகு டியூஷன் வகுப்புகளுக்கு போக வேண்டும், பல்வேறு விடயங்களை செய்யும் போதே இரவாகி விடுகிறது. அதே நேரத்தில் விளையாட்டுக்கு கூட நேரத்தை ஒதுக்க முடியாத ஒரு நிலைமையில் பிள்ளைகள் வளர்கின்றார்கள். ஆக இந்த இடத்தில் எப்படி நாங்கள் ஒரு வாசிப்பை ஏற்படுத்துவது? எங்களுடைய கல்வி முறை என்பதே மிகவும் வேகமாகவும் அழுத்தம் தரக்கூடியதாகவும் இருக்கிறது. அதில் எப்படி நாங்கள் வாசிப்பை ஏற்படுத்துவது என்பது பல பெற்றோர்களுக்கு குழப்பமாக அமைந்திருப்பதாக கூறுகின்றார்கள். அவர்களால் எப்படி அதை நடைமுறைப்படுத்த முடியும்? அதனுடைய முக்கியத்துவத்தை குறிப்பிட்டு அதனுடைய நடைமுறை சிக்கல்களை நீக்கி அவர்கள் அதை சரியான விதத்தில் கட்டமைப்பது எந்த அளவு நம்முடைய சமூகத்துக்கு முக்கியம் பெறுகின்றது?
இல்லை, இன்றைய உலகம் அவசரமான உலகம். நாங்கள் நகரமயமாதல் சூழலின் அடிப்படையில் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற சூழல் தான் நமக்கு வாய்த்து விடுகிறது. ஆனால் அதே நேரத்தில் நமக்கான சாதனங்களும் நமக்கு வந்து சேர்ந்து விடுகின்றன. ஆன காரணத்தினால் மடை மாற்றுதல், அதாவது ஒன்றிலிருந்து ஒன்றிற்கு என்று சொல்லுவது இருக்குதான். அதுபோலவே இப்பொழுது நாங்கள் புத்தகங்கள் என்று சொல்லுகிற ஒரு சூழலில் நாங்கள் பிரிண்ட், அதாவது அச்சுத்தாள்களின் ஊடாக வந்த புத்தகங்கள் என்று சொல்வதை விட இப்பொழுது இலத்திரனியலுக்கு ஊடாக வருகிற புத்தகங்கள் வந்துவிட்டன. ஆகவே அவற்றுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் மாணவர்களை அல்லது பிள்ளைகளை திசை திருப்பி சிறிது நேரமாவது அவர்களை வாசிக்க தூண்டுகிற ஒரு செயல்பாட்டை நாங்கள் நிகழ்த்த வேண்டும்.
ஆமா.
நிகழ்த்துகிற பொழுது தான் அது மிக முக்கியமானது. நமக்கு நீங்கள் சொல்லுவது போல மாணவர்கள் பாடசாலை, டியூஷன் என்று ஓடிக்கொண்டிருப்பது தான் இன்றைக்கு முக்கியமான விடயமாகிவிட்டது.
ம்.
ஆனால் இது ஒரு விதமான ஒரு ஃபேஷன் என்று தான் நான் கருதுவேன்.
ம்.
இவை சரியான விதத்தில் மாணவர்களை அல்லது பிள்ளைகளை பாடசாலை, பாடசாலையின் பின்பு வீடு, வீட்டிலே தங்களுடைய பாடசாலை பாடங்களை பார்த்தல், படித்தல் முதலான விடயங்களை செய்தல், அதுக்கு மேலான வாசிப்புகளை நிகழ்த்துதல். ஒரு காலகட்டத்தில் அவ்வாறு தான் நம்முடைய கல்வி பாரம்பரியம் இருந்தது.
ஆமா.
எவ்வாறு என்றால் பாடநூல்களுக்கு புறம்பாக இந்த சப்ளிமெண்டரி ரீடிங்ஸ் என்று சொல்லி ஒரு இருந்தது, அதாவது உபவாசிப்பு பகுதிகள் என்று பகுதி இருந்தது.
ம். ம்.
ஆகவே ஒரு பாடநூலில் தரப்படுகிற ஒரு விடயத்துக்கு நாங்கள் இன்னும் 2-3 நூல்களை வாசித்து விடுகிறோம். வாசித்து விடுகிற பொழுது இந்த பாடமும் எங்களுக்கு மிகச் சிறப்பாக விளங்கிக் கொள்கிறது. அதற்கு மேலாக நாங்கள் இன்னும் நிறைய விடயங்களை கற்றுக்கொள்கிறோம். ஆகவே பாடசாலையிலே பாடத்திட்டத்தினூடாக சொல்லப்படுகிற விடயம் என்பது சிறிதுதான்.
ம்.
ஆனால் அதை தொடர்ந்து மேலதிக வாசிப்பு என்று சொல்லுகிற ஒரு தளம் இருக்கிறது. அந்த மேலதிக வாசிப்பு என்கிற ஒரு தளத்துக்கு நிச்சயமாக பெற்றோர்கள் உதவி செய்ய வேண்டும். அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு என்ன நூல்களை இதனுடைய தொடர்படுத்தி வாசிக்க கொடுக்கலாம், வாசிக்க வாங்கலாம் என்று சொல்லுகிற சூழல் வருகிற நேரத்தில் அது ஒன்று இணையும்.
ம்.
அந்த இணைகிற நேரத்தில் பாடசாலை கல்வியும் இங்கே வாசிப்பும் இணைந்தால் டியூஷனுக்கு ஓடுகிற அந்த அவசரமான தேவை இல்லாமல் இருக்கும். மாணவர்கள் நல்ல வாசனை வாசிப்பு நிறைந்த மாணவர்களாக உருவாக முடியும்.
ம். ஒவ்வொரு குடும்பமும் தங்களுடைய பிள்ளைகளின் நலனிற்கு பல்வேறு சொத்துக்களை சேர்த்து வைப்பதை விட அவர்களுக்கான அறிவை கொடுக்கின்ற இந்த புத்தகங்களை அவர்களுக்கு பரிசளிப்பதும் அதை அவர்களுக்கு வாசிக்க பழக்கி கொடுப்பதும் மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. அதே போலத்தான் எங்களுடைய பாடசாலை சமூகம். அடுத்ததாக குடும்பத்துக்கு அடுத்ததாக நாங்கள் செல்வது எம்முடைய பாடசாலை. பாடசாலையில் பல்வேறு விதமான பாடத்திட்டங்கள் இருக்கின்றன. அங்கும் ஒரு விதமான அவசர யுகம் தற்போது இயங்கி வருகிறது. ஆக இப்படியான சூழ்நிலையிலும் வாசிப்புக்கு எவ்வளவு தூரம் பாடசாலைகள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? புத்தக வாசிப்பு, நூலகத்திற்கான ஒரு பாட இடைவேளை, இதை எந்த அளவு பள்ளிகள் நடைமுறைப்படுத்தினால் மாணவர்களுக்கு அது ஒரு நல்ல விதையாக அமையும், அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல உத்வேகமாக அமையக்கூடும்?
நாங்கள் இது ஒரு இன்றைக்கு ஒரு நடைமுறையில் எல்லோராலும் பேசப்பட ஒரு பிரச்சனை தான். இவ்வாறு பாடசாலைகளிலே நாங்கள் பிள்ளைகளை வாசிப்பு தூண்டலாம் என்பதுதான். இந்த பாடசாலைகளில் இப்பொழுது அநேகமாக வகுப்பறைகளிலே வாசிப்பு மூலை என்று சொல்லுகிற ஒரு இடத்தை தெரிவு செய்கிறார்கள். அப்பொழுது மாணவர்கள் ஒரு வகுப்பறையினுடைய மூலையிலே புத்தகங்கள், அவர்களுக்கு தேவையான நூல்கள் இருக்கும். அந்த நூல்களை அவர்கள் தங்களுக்கு தேவையான நேரங்களில் எடுத்து வாசித்துக் கொள்ளலாம் என்பது வாசிப்பு மூலை. அது மாத்திரமல்ல, இந்த திறந்த வழி வாசிப்பு சாலைகள், இந்த புக் கேம்ப் என்று சொல்லி திறந்த வழியில் அவர்கள் சில இடங்களில் சில நூலகம் மாத்திரமல்ல, நூலகத்துக்கு புறம்பாக சாதாரணமாக அவர்கள் இயல்பாக உலவுகிற இடங்களிலே சில நூல்களை வைத்து அந்த நூல்களை அந்த இடங்களில் வாசித்து விடுவது, கேஷுவல் ரீடிங்ஸ் என்று கொண்டால் கூட அது பரவாயில்லை.
ம். ம். ம்.
அதாவது இந்த வாசிப்பு என்பது சீரியஸான விஷயங்களை மாத்திரம்தான் வாசிக்க வேணும் என்றதல்ல. நாங்கள் சொல்லுவோம், கண்டது கற்க பண்டிதனாவான் என்று சொல்லுகிற ஒரு சொல்லடை நம்முடைய உண்டு.
ஆமா.
ஆகவே மாணவர்கள் வெறுமனே பாட நூல்களைத்தான் மனப்பாடம் செய்ய வேணும், உருப்போட வேணும் என்றது மாத்திரமல்ல, மாணவனுக்கு தேவையான விடயங்கள் எங்கே எங்கே புது புதிய விடயங்கள் இருக்கிறது, அது எதுவாக இருக்கலாம். அப்போ இப்போ வாசிப்பு மூலையினூடாக அல்லது போனால் திறந்த வழிகளில் சில சில வாசிப்பு மையங்களை உருவாக்கி அவற்றின் ஊடாக இந்த மாணவர்களை வாசிக்க தூண்ட ஒரு செயல்பாடு இன்றைக்கு பாடசாலைகளிலே நடைபெற்றுகிறது. அதாவது பாடசாலை நூலகங்கள் என்ற எண்ணக்கருவுக்கு புறம்பாக நிகழ்த்துகிறது. உண்மையிலே அதாவது இந்த இணைப்பு என்பது மிக முக்கியமான விடயம் என்று நான் கருதுகிறேன்.
ம்.
இணைப்பு என்றால் எவ்வாறு, நாங்கள் பாடங்களை நடத்துகிற நேரத்தில் இந்த பாடங்களிலே நாங்கள் ரெஃபரன்ஸ் என்று சொல்லுவோம், அதாவது உஷாத்துணை என்று சொல்லுவோம்.
ஆமா.
அப்போ இந்த உஷாத்துணை என்று சொல்லி வருகிற நேரத்தில் நாங்கள் அதை நூலகத்துக்கு தூண்டு, அவர் இந்த நூலகத்திலே இவ்வாறான நூல்கள் இருக்கின்றன, என்னுடைய உஷாத்துணை நூல்கள் இவ்வாறு இருக்கின்றன என்று சொல்லி ஒரு தூண்டுதல் முயற்சி அங்கே இடம்பெற வேண்டும்.
ம்.
அப்போ இடம்பெறுகிற நேரத்தில் இந்த பாடம் தொடர்பான இதனுடைய மேலதிக வாசிப்புக்கான ஒரு சூழல் நூலகத்திலே வந்துவிடும். ஆகவே அந்த இணைப்பு வந்துவிட வேண்டும். மாணவர்கள் மிகவும் இயல்பாக உலவுகிற இடங்களில் இந்த வாசிப்பு சூழல் வந்துவிடும். வாசிக்கிற நேரத்தில் மாணவர்கள் வாசித்தல், வாசித்தத்தை அவர்கள் தங்களுடைய உரையாடுதல், தங்களுடைய மனத்தில் அதை பதித்து கொள்ளுதல், இன்னும் பொது வழிகளில் அவற்றை அவர்கள் தங்களுடைய உரையாடலின் ஊடாக வெளிப்படுத்தல் என்று வருகிற நேரத்தில் மாணவர்கள் வெறுமனே பாடநூல்களில் மாத்திரம் மையம் கொண்ட மாணவர்களாக இல்லாமல் அதுக்கு வெளியேயும் அவர்கள் உலவக்கூடும். அது இன்றைய பாடசாலை நடவடிக்கைகளில் சிறிது சிறிதாக உருவாகி வருகிறது என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
இன்றைய காலத்தில் இந்த பாடசாலைக்கு அடுத்ததாக நாங்கள் இந்த சமூகத்துக்கு முகம் கொடுக்கும் போது வளர்ந்த பிறகு எங்களுடைய வாழ்க்கை என்பது மாறிவிடுகிறது. அப்படி மாறும்போது இன்று இணைய உலகத்தில் எதையும் எழுதலாம், எதையும் வாசிக்கலாம் என்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. பெரும்பான்மையானவர்கள் நாங்கள் வாசிக்கின்றோம், தினமும் இணையத்தில் நிறைய வாசிக்கின்றோம். ஆனால் வாசிப்பதெல்லாம் அறிவாக மாறிவிடுவதில்லை. அவை ஏதோ எழுதப்படுகின்றன என்கிற ரீதியில் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆக இந்த வாசிப்பு என்பதும் புத்தக வாசிப்பு என்பதும் எதை வாசிப்பது, அந்த தேர்வு என்பதில் தான் நமக்கான அந்த அறிவு இருக்கிறது. அதை எப்படி தேர்வு செய்யலாம், என்ன மாதிரியான எழுத்துக்களை வாசிப்பது எங்களை பூரணப்படுத்தும்?
தேர்வு என்பது, வாசித்தலில் தேர்வு என்பது கட்டாயப்படுத்தப்பட்ட தேர்வு அல்ல. அது ஒரு நல்ல வாசகம், வாசிப்பு திறனுடைய ஒரு ஒரு மாணவனோ ஒரு மனிதனோ தொடர்ந்து வாசிக்கிற பொழுது அந்த வாசிப்பை அவரை வழிப்படுத்தும். எந்த விதமான நூல்களை வாசிக்கலாம், என்ன கருத்துக்களுடைய நூல்களை வாசிக்கலாம் என்கிற ஒரு வழிப்படுத்தல் நிச்சயமாக அது வரும், தானாகவே அது வரும். ஏனென்றால் வாசிக்க வாசிக்க அந்த வாசிப்பின் ஊடாக ஒரு கருத்து நிலை சார்பு அந்த வாசகனுக்கு வந்து விடுகிறது. அப்போ கருத்துநிலை சார்பு வருகிற நேரத்தில் அப்புறம் அவர் என்ன செய்வார் என்றால் அதன் அப்படியான ஒரு கருத்துநிலை சார்புடைய நூல்களைத்தான் தேடி வாசிக்கிற சூழல் வரும். அதுக்கு முன்பாக நீங்கள் சொன்ன விடயத்தில் முக்கியமான விஷயம், இன்றைக்கு இலத்திரனியல் சாதனங்கள் நம்முடைய வந்துவிட்டன. ஆகவே இந்த வாசிப்பு என்பது எவ்வாறு மாறிவிடுகிறது என்பது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இன்றைக்கு அநேகமான பெரிய நூலகங்கள் வாசகர் இல்லாமல் வெறிச்சோடி போய் கிடக்கின்றன. எதையும் அந்த இலத்திரனியல் சாதனங்களின் ஊடாக பெற்றுவிடலாம் என்கிற ஒரு குருட்டு நம்பிக்கை இன்றைக்கு நம்முடைய வந்துவிட்டது. நான் இதை கடுமையாக நான் எதிர்க்கிறேன், இது வன்மமாக நான் இதை கண்டிக்கிறேன். இந்த இலத்திரனியல் சாதனங்களின் ஊடாக நாங்கள் அறிவை பெற்றுக்கொள்வது என்பது ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்று, நாங்கள் அதில் டைவர்ட் பண்ணப்படுகிறோம். அதாவது நாங்கள் சில வேளைகளில் நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை வேறு தளங்களில் திசை திருப்பப்படுகிறோம். ஆகவே ஒரு நல்ல விடயங்களை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக மிகவும் மலினமான விடயங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கான சூழல் நம்முடைய ஏற்பட்டு விடுகிறது என்பது. என்றால் சொடுக்கி விட்டவுடன் எங்களுக்கு தகவல் வந்து விடுகின்றன. ஆகவே அதை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சூழல் வந்து விடுகிறது. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, நூல் என்பது நூலகங்களில் அந்த நூலை தேடுதல், அந்த நூலை கையில் எடுத்தல், அந்த நூலை ஒரு நண்பனாக பாவித்தல், அந்த நூலிலே காணப்படுகிற விடயங்களை கண்ணால் பார்த்து மனத்தில் பதித்து அதை கிரகித்தல், கிரகத்தின் ஊடாக அதை மனத்துக்குள் வைத்து உருப்போடுதல், உருப்போட்டு அந்த விடயத்தை எங்களுடைய அறிவு பொக்கிஷமாக சேர்த்து கொள்ளுதல் அப்படின்னு வருகிற நேரத்தில் இந்த சாதனங்களின் ஊடாக பெறுவை எவ்வாறு இருக்கிறது என்றால் டேக் அவே சிஸ்டம்ஸ் என்று சொல்லி எல்லாம் அப்படித்தான் நாங்கள் வந்துவிட்டது. என்ன எங்களுக்கு தேவையோ உடனடியாக நாங்கள் அது பெற்றுக்கொண்டு உடனே ஜூஸ்ட் அண்ட் த்ரோ சிஸ்டம் என்று சொல்லி அப்படி ஒரு சிஸ்டம் இருக்கிறது. ஆகவே அறிவு தங்காது. அதுதான் மிக முக்கியமான பிரச்சனை. எனக்கு எது தேவையோ அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி நான் பெற்றுக்கொண்டு அவற்றை பயன்படுத்தி கொண்டு நான் வீசி விடுகிறேன். இப்பொழுது எங்களுக்கு கணக்கு பார்க்குற மாதிரி நாங்கள் மனக்கணிதம் பார்த்த ஒரு பாரம்பரியமாக நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனால் மனக்கணிதம் என்கிற அந்த விஷயம் இன்றைக்கு இல்லாமல் போய்விடுது. ஏனென்றால் கல்குலேட்டர் என்கிற விஷயம் வந்தவுடன் எங்களுக்கான கணித அறிவு
மழுங்கி போகிறது.
மனித இல்லாமல் போய்விடுகிறது. இப்போ இதே மாதிரி தான் இந்த இலத்திரனியல் சாதனங்களினூடாக நாங்கள் பெற்றுக்கொள்கிற தகவல்கள் அன்றைக்கன்றைக்கு அந்த அந்த நேரத்துக்கு உதவுமே தவிர அதை மீறி அதை கடந்து ஒரு கற்றவனாக, நூல் அறிந்தவனாக, ஒரு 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 கல்விமானாக உருவாக்குவதற்கான ஒரு சூழலை அவை தரா என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஆன காரணத்தினால் இன்றைக்கு நாங்கள் மீளவும் செல்ல வேண்டிய சூழல் இருக்கிறது. வாசிப்புக்காக நூல்களை தேடிச் சென்று நூல்களை வாசிப்பதன் ஊடாக நாங்கள் எங்களுக்கான விடயங்களை பெற்றுக்கொள்வது மாத்திரமன்றே தேக்கம் செய்து நம்முடைய ஒரு அறிவு பொக்கிஷத்தை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேணும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம்.
முக்கியமாக இலங்கையில் எழுதப்பட்ட மிகச் சிறப்பு வாய்ந்த நூல்கள் இருக்கின்றன. ஆனால் அது இன்றைய இளைய தலைமுறைகளுக்கு கைக்கட்டும் தூரத்தில் இல்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்றது. அதே நேரத்தில் நாங்கள் தேட வேண்டிய ஒரு நிலையும் எமக்கு இருக்கின்றது. அந்த நூல்களை நாம் தேடும்போதுதான் அதிலிருந்து நமக்கு பல்வேறு விதமான அறிவுகள் கிடைக்கும். எல்லாமே நம் கைகளுக்கு வந்துவிடாது என்பதுதான் ஐயாவினுடைய அந்த இறுதி பதிலில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான உண்மை. எல்லாம் எம் கைகளுக்கு வந்துவிட்டால் நம்முடைய தேடல் அந்த இடத்திலேயே நின்றுவிடும். அதன் பிறகு நம்முடைய அறிவுக்கான திறப்பு கிடைக்காது. ஒரு புத்தகத்தை நாங்கள் தேட ஆரம்பிக்கும் போது, அதை தொட்டு உணர்ந்து வாசிக்க ஆரம்பிக்கும் போதுதான் நம்முடைய அறிவு உருப்பெறுகின்றது. அந்த இடத்தில்தான் நாம் உண்மையில் யாராக வருகின்றோம் என்ற அந்த விடயமே தீர்மானிக்கப்படுகிறது. அது தவிர வீட்டிலும் பாடசாலையிலும் எவ்வாறான விதத்தில் எம்முடைய பிள்ளைகளுக்கு, எம்முடைய சந்ததிகளுக்கு இந்த புத்தகங்களை அறிமுகப்படுத்தி வாசிப்பு பழக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லலாம் என்று பல்வேறுபட்ட விடயங்களை எம்மோடு என்று பகிர்ந்திருக்கிறார் எம்முடைய சிறப்பு விருந்தினர் பேராதனை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை பேராசிரியரான மகேஸ்வரன் ஐயா அவர்கள். அவருடைய இந்த கருத்துக்கள் நம் அனைவருக்கும் வாழ்க்கையில் ஒரு புதிய நடைமுறையை இன்றிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கும் என்கிற நம்பிக்கையோடு இந்த கருத்துக்களை எமக்காக பகிர்ந்தவருக்கு எம்முடைய நன்றிகள்.
புத்தகம் என்பது வெறுமனே அச்சுத்தாள்களில் வந்த எழுத்துக்கள் அல்ல. அவை நம்முடைய அறிவினுடைய பொக்கிஷங்கள். நம்முடைய முன்னோர்கள் தாங்கள் தங்களுடைய அறிவின் தேட்டங்களின் ஊடாக கண்டவற்றை புனைவுகளாகவும் அறிவுகளாகவும் நமக்கு தந்தவை. அவை நம்மை வழிப்படுத்துகின்ற நல்ல ஆசான்கள், நல்ல நண்பர்கள், நல்ல தோழர்கள்.
நல்ல வழிகாட்டிகள். ஆன காரணத்தினால் இன்றைய தினத்தில் நீங்கள் எல்லோரும் சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். வாசிப்பு என்பது மிக முக்கியமான விடயம். இந்த வாசிப்பின் ஊடாக நாங்கள் புத்தகங்களை நேசித்து அவற்றின் ஊடாக அறிவை பெற்று ஒரு அறிவார்ந்த சமூகமாக நம்மை மாற்றியமைத்துக் கொள்ளுதல் வேண்டும். நாங்கள் யந்திரத்தனமான ஒரு வாசிப்பினூடாகவும் ஒரு புலமைத்துவத்தினூடாகவும் கல்வி பரிமாற்றத்தினூடாகவும் இல்லாமல் மிகவும் நிதானமான ஆழமான அறிவாளிகளாக நம்மை உருமாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நிச்சயமாக புத்தகம் என்பது நமக்கு ஆசான். ஆன காரணத்தினால் தேடுங்கள். தேடுகிற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அறிவு என்பது உங்கள் புலன்களில் வந்து சேரும். நீங்கள் நல்ல அறிவாளிகளாக, நல்ல மனிதர்களாக நீங்கள் வாழ முடியும். புத்தகங்கள் உங்களை வாழ வைக்கும். நன்றி, வணக்கம்.